Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி ரெண்டு ஏக்கர் இருபத்தி ஒம்பது சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதல் முறையாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், இதுதான் பாருங்கள். நம்ம தார் சாலையிலேருந்து ஒரு இரநூத்தம்பது to முந்நூறு மீட்டருக்கு அகலமான மண் சாலை வசதி தாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. தடம் நல்லா அகலமாக இருக்கும். காட்டுக்கு புறாமே லாரி வண்டி வாகனம் அனைத்துமே வரலாம். அந்த மாதிரி இப்போ நல்லா அகலமான இடம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணை வீட்டோடனே இருக்குங்க இந்த தோட்டம். இந்த வீடு பார்க்குறோம் இல்லையா, இதுதான் வந்து வீடு, அருமையான வீடுங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காருங்க. பாருங்கள், இடம் அருமையாக இருக்கும். வீடு எல்லாம் சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நல்லா சில வகையான பூச்செடிகளை வச்சுருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குங்க லேண்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து கிடைக்கும் போதே நம்ம வாங்கி பயன்படுத்திக்கணும். ஏன்னா அந்த மாதிரி இடம் நல்லா அருமையாக பராமரித்து வச்சுருக்காங்கங்க. தோட்டத்தில் பண்ணை வீடுனா எப்படி இருக்கும்னு அந்த மாதிரி அமைச்சு வச்சுருக்காருங்க. பார்த்து வீடு வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு மட்டும்தான் வீடு வந்து வில்லா வீடுன்னு மாதிரி தெரியுங்க. உள்ளார போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே டைல்ஸ் தாங்க. எல்லாம் ஃபுல்லாக வந்து மணல் செங்கலாலேயே கட்டப்பட்ட வீடு தாங்க. வீடு அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே வந்து நம்மளாம் இடமெல்லாம் இது பண்ணிட்டோமாங்க, அப்படியே தட்டி விட்டு நம்ம மேலே தார்ஸ் போட்டோமா உங்களுக்கு மெத்த வீடு மாதிரி இருக்கும். உள்ளார வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், பூச்செடியெல்லாம் பாருங்க சொன்னேன் இல்லைங்களா, அருமையான பூச்செடிங்க சுற்றிலுமே வச்சுருக்காங்க வீடுகிட்ட. அதே மாதிரி பார்த்தா நல்லா காப்பியில் உள்ள தென்னை மரம் அந்த வந்து ஒரு எண்பத்தஞ்சு தென்னை மரங்கள் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தா நாங்கள் மாமரம், இந்த மாதிரி இமாமாசு குண்டு, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு மரம் மாமரம் பெரிய மரமாகவே இருக்குங்க. பலா மரம் இருக்குது. காடு நல்லா செம்மண் காடுங்க. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள் அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இன்னும் வீடு நல்லாயிருக்கும், அருமையான வீடு. உள்ளார பூராமே ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு ஹாலு, கிச்சனு கிச்சனை பூராமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக நல்லா காஸ்ட்லி டைல்ஸ், அருமையான டைல்ஸ் போட்டிருக்காங்க. பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குங்க. பாருங்க, இது ஒரு ஆள், உள்ளார ஒரு ஆள் இருக்குங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இடமெல்லாம் பாருங்கள் நீட்டாக அமைச்சிருக்காங்க நல்லா. நல்லா வாஸ்துக்காக சனி மூலையிலே தடம் இருக்குங்க. அதேமாதிரி போரும் பார்த்து சனி மூலையிலே இருக்குங்க. தென்னை மரம் பாருங்கள், நல்லா ஒரு எண்பத்தஞ்சு தென்னை மரம் இருக்குங்க காட்டிலேயே. பாருங்க, தண்ணி பாருங்கள், போர் தான். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு கிடையாதுங்க. போரு ஏழரை H P free E B service வசதி உள்ளதுங்க லேண்டில். தண்ணி வந்துங்க எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு நம்ம தண்ணி மோட்ரு போட்டாலும் தண்ணி வந்து கொஞ்ச நாள் குறையாதுங்களாம். இப்போ வந்துக்கிட்டு இருக்கிற தண்ணி அப்படியே வரும்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ தண்ணியெல்லாம் காட்டுறேன் பாருங்கள், போர்லேருந்து டைரெக்டாக ஓடிட்டு இருக்கிறது காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடு பாருங்கள், பண்ணை வீடு, அருமையான வீடுங்க.
அதே மாதிரி பார்த்தோம்னா தண்ணி தொட்டி ஒன்று பெரிய தொட்டி வச்சுருக்காங்க. அதில் தண்ணி வந்து ஸ்டோரேஜ் பண்ணி அப்படியே எடுத்து விட்டுக்கிறாருங்க. டைரெக்டாக வந்து தண்ணி பாய்க்கிறாங்க. தொட்டி பாருங்கள், இது ஒரு சின்ன தொட்டி, அதுக்கு மேலே தொட்டி. போரு பாருங்கள், இந்த தண்ணி பாருங்கள், அப்படியே ட கண்டினியூவாகவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து மோட்டர் ஆஃப் பண்ணாலும் இப்போ ஊற்றி இருக்கிற தண்ணி அப்படியே வரும்னு சொல்லியிருக்காருங்க. பாத்ரூம் வசதி பாருங்கள், வீட்டுக்கு சைட்டில் குளிக்கிற ரூம்பு, டாய்லெட்டு எல்லாமே இருக்குங்க. அப்புறம் தண்ணி பெரிய தொட்டியாக போட்டிருக்காங்க. அதில் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி அதுக்கு மேலே வந்து மேலே வந்து கூலிங் சீட்டு போட்டிருக்காருங்க. எதுவும் தூசி தண்ணியில் விழுவாத மாதிரி, இந்த மரம் மட்டைங்களை இலைங்கெல்லாம் தண்ணியில் விழுவாத மாதிரி அதுக்கு மேலே செட்டு போட்டிருக்காரு. அதேமாதிரி பாட்டு அந்த ஆடு மாடு கட்டுற மாதிரி இது ஒரு செட்டு ஒன்று இருக்குதுங்க. இடம் பாருங்கள், அருமையான லேண்டு. ஏன்னா செம்மண் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்னோடய கஸ்டமருங்கெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி ரேட்டுன்னு வந்து வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க ஃபைனலாக. நம்ம வாங்க, இடம் பிடிச்சதுன்னா நேரில் உட்காந்து பேசி பார்ப்போம். பெரிய லெவலில் குறையாது, ஏதோ ஒன்று ரெண்டு தான் உடைக்க முடியும், அதுக்கு கீழே வந்து முடியாதுன்னு சொல்லியிருக்காருங்க. ஐம்பத்தஞ்சுக்கு கீழே கம்பல்சரி ஆகாதுன்ட்டார். அதனால் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சதுன்னா நம்ம நேரில் உட்காரோம், சிட்டிங் உட்கார கொடுக்குறோம். பாருங்கள், நீங்கள் டைரெக்டாக ஓனர் to owner பேசுவோம். இடம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக எங்களை இடம் பிடிக்கும். கண்டிப்பாக இடத்த வந்து பிடிக்கலன்னு எந்த கஸ்டமரும் சொல்ல மாட்டீங்க. வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா மண் அருமையான செம்மண்ணுங்க. இந்த மண்ணுக்கெல்லாம் நம்ம பல ரகமான செடிகள் அருமையாக தோட்டம் ரன் பண்ணலாங்க. அதே மாதிரி இது எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா சேலம் to அயோத்தியாப்பட்டினம், அயோத்தியாப்பட்டினம் to நம்ம எடப்பட்டி தும்பல் செல்லும் வழியிலேருந்து மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் மாமரம். மே மாதம் பாருங்க. இந்த டைம் வந்து காப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்றது. போன வருஷம் ஃபுல்லாமே மரமே தாங்க முடியாத அளவுக்கு காப்பு இருந்துச்சுங்களாம். இதேமாதிரி இந்த இடையில வந்த மழையில் வந்து அதில் பூவெல்லாம் கொட்டிடுச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. அருமையான லேண்டு. ஏன்னா அந்த மெயின் ரோட்லேருந்து பார்க்கணும், மெயின் ரோட்லலாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே ரேட்டு போயிட்டுருக்குதுங்க. கரெக்டாக நமக்கு ஒரே கிலோமீட்டர் தான் உள்ளார. மண் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையான செம்மண், சூப்பராக இருக்கும். இந்த தோட்டத்துக்கு வந்து நம்ம பல ரகம் செடி வச்சோமோ அவ்வளோ நீட்டாக நம்ம காப்பு எடுக்கலாம், பல ரகமாக வளர்த்தலாம். தண்ணி பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம டைரெக்டாக தண்ணி பாய்ச்சிட்டு அடுத்த விவசாயம் இந்த இலை உழவு ஓட்டுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காரு. மேலே வந்து நெல் போடுறதா சொல்லியிருக்காருங்க. அதில் வந்து தண்ணி போட்டு விட்ருவார், நெல் போட்டு விட்ருவாருங்க. இடம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வாங்கி வச்சிடணுங்க. வாங்கிட்டு நம்ம அழகாக வந்து காடு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டுக்கலாம். ஃபென்சிங் போட்டுட்டு வச்சுக்கலாம், ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அந்த மாதிரி இடங்க எல்லாமே. அதில் நெல்லி மரம், சப்போட்டா மரம், மாமரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொளிஞ்சி மரம், இந்த மாதிரி எல்லாமே தோட்டத்தில் வச்சுருக்காருங்க. அருமையான லேண்டு. தண்ணி பாருங்க, இதில் போகிற தண்ணி அங்கே கீழே தொட்டியில் இது பண்ணி அப்படியே கீழே இறங்கிட்டுருக்கு. கொஞ்சம் வாழை மரம் இருக்குங்க இதுலேயே. எல்லாமே நல்லா இருக்குங்க, நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி இடம்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டை பார்த்துருங்க. இடம் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பிடிக்குதுன்னா கண்டிப்பாக வந்து ஓனர்கிட்ட உட்காந்து, தோட்டத்துலேயே ஓனர் குடியிருக்காருங்க, வெளியிலலாம் கிடையாது, தோட்டத்துலேயே இருக்கிறாரு. நம்ம உடனே நம்ம பேசிக்கலாம். பேசிட்டு அட்வான்ஸ் போட்டு லீகலை பார்த்துட்டு லீகல் கரெக்டாகுன்னு அளந்து கொடுக்க சொல்லி ஒரு நாளைக்கு நம்ம கறியும் எடுத்துக்கலாம். நல்ல நாளில் பார்த்து டைம் வேணாலும் ஒரு மூணு மாதம் வாங்கிக்கலாங்க. இடம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து நம்ம வரும்போதே நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா அருமையான லேண்டு. இன்றைக்கி கிணறு சர்வீஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா இன்றைக்கெல்லாம் அந்த ஏரியாலாம் பார்த்தோம்னா அறுபத்தஞ்சி லட்ச ரூபா to எழுபது லட்ச ரூபாய்க்குலாம் இடமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த இடம் பாருங்கள், அவ்வளோ எல்லாமே நல்லா நீட்டாக வச்சுருக்காருங்க, நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காரு. மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல இடம், நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thanks friends.